வணக்கம், welcome to easy colour kolam. வாங்க, இன்றைக்கி ரொம்ப ரொம்ப அழகான ஈஸியான கோலம் பார்க்கலாங்க. இந்த கோலம் போடுறதுக்கு ரொம்பலாம் டைம் எடுக்காது, பார்க்குறக்கும் அழகாக இருக்குங்க. உங்களுக்கு என்னோட இந்த ஈஸி கலர் கோலம் சேனல் பிடிச்சதுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி இல்லத்தரசி கோலம், என்னோடய சுவை சிக்ஸுங்கிற சமையல் சேனல், இந்த ரெண்டு சேனலையும் பாருங்கள். இந்த ஈஸி கலர் கோலம் சேனலையும் பாருங்கள். நிறைய கோலங்கள் கொடுத்துருக்குறேங்க. இல்லத்தரசி கோலம் சேனல்லையும் ஏகப்பட்ட கோலங்கள் கொடுத்துருக்குறேன், பாருங்கள். உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். பார்க்கலாங்க இந்த ஈஸி கோலம் எப்படி வரப்போகுதுன்னு. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இது ஒரு சிம்பிள் கோலம், ஈஸியான கோலம். இந்த சேனல் நான் ஆரம்பித்த நோக்கமே பார்த்தீங்கன்னா பிகினர்ஸ்க்காக தான் மெயினாக ஆரம்பித்தேன். அதாவது ரொம்ப ரொம்ப ஈஸியான கோலங்களாக தான் இந்த சேனலில் கொடுத்துட்ருக்கிறேன். என்னோட இல்லத்தரசி கோலம் சேனலையும் பாருங்கள், அதில் ஈஸியான கோலங்கள் இருக்கும். அது டோட்டலாக இந்த சேனலில் வேறு மாதிரி, அந்த சேனலில் வேறு மாதிரி அப்படி கோலங்கள் இருக்குங்க. பாருங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும் என்னோட இல்லத்தரசி கோலம் சேனலும். பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது. ஒரு சிம்பிள் கோலம், பார்க்குறக்கு அழகாக அம்சமாக இருந்ததுங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சதுன்னா ஒரு லைக் பண்ணுங்கள். அதே மாதிரி இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you, thank you for வாட்சிங்.